ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என் சப்போர்ட் பண்ணுற அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி. இன்றைக்கி என்ன பார்க்குறீங்கன்னா, எங்கள் கிராமத்து வீட்டுக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் வந்திருந்தேன். அப்போ வயல் பக்கம் போனேன். அப்போ வந்து பார்க்கும்போது அவ்வளோ அழகாக இருந்தது. அந்த வயல்லாம் நல்லா அழகாக பச்சை பசேர்னு. என்னடா போட்டிருக்காங்களேன்னு கிட்டே போய் பார்க்கத்தா கடைசியில் வந்து பைத்தங்காய் போட்டிருந்தாங்க. இது வந்து பயிர் போட்டிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்னொன்று வந்து உளுந்து போட்டிருப்பாங்க. இது ஆனால் வந்து பயிர் தான் போட்டிருக்காங்க. இந்த காய் வந்து பயிர் தான். எப்படி இருக்குன்னு பாருங்கள். சிலது முத்தலாக இருந்தது, சிலது பிஞ்சாக இருந்தது, சிலது பூவாக இருந்தது. இப்போ தான் வந்து பூவே வைக்க ஆரம்பிச்சிருக்கு. ரொம்ப நாளாச்சு இந்த மாதிரி சாப்பிட்டு. எங்கள் வீட்டில் வயல் இருக்கும்போது நாங்கள் சாப்பிட்டது. பாட்டி எடுத்துகிட்டு வருவாங்க. களையெல்லாம் எடுத்ததுக்கப்புறம் சாயங்காலமாக பறிச்சிட்டு வருவாங்க மடியில். அதை வந்து இட்லி பானையில் வேக வச்சு சாப்பிடுவோம். உண்மையாலுமே ரொம்ப நாளாகிடுச்சி. வயல் இருக்குது, ஆனால் வந்து நாங்கள் பயிர் வைக்கல. அப்பா வந்து வேறு ஒருத்தவங்கள்ட்ட கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து நான் வந்து இப்போ வந்து எங்கள் ஊருக்கு வந்தப்போ இந்த மாதிரி பார்த்தோன்னே எனக்கு பழைய நினப்பெல்லாம் வந்துருச்சு. சின்ன பிள்ளையில வந்து எல்லோரும் செட்டு சேர்ந்துக்கிட்டு போய் ஒரு ஒரு கொல்லையில் எங்கே காய் இருக்குதுன்னு சொல்லி பறிப்போம். கொல்லைக்காரங்களாம் சில பேர் வந்து துரத்துவாங்க. அது தெரிஞ்சவங்க தான் இருக்கும். ஆனால் வந்து இருந்தாலும் வந்து அடிக்கலாம் மாட்டாங்க. காலால் மிதிக்காமல் பறிங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதெல்லாம் ஒரு அனுபவம் தான் ஃப்ரெண்ட்ஸ். சின்ன பிள்ளையில இருந்து இருக்கிறது ஒரு அழகு தான், வளர்ந்து இருக்கிறது. என்ன தான் பெரிய பிள்ளை ஆகிட்டாலும் அந்த சின்ன பருவத்தில் இருந்த ஞாபகங்கள் என்றைக்குமே மனசை விட்டு போகாது. அதேமாரி எனக்கு அதை பார்த்தோன்னே ரொம்ப ஹாப்பி ஆகிடுச்சி. அப்புறம் உடனே எங்கள் மாமாட்ட பறிச்சிக்கிறேன் மாமானதுக்கு வேணுங்கிறத பறிச்சிக்கோ அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்புறம் சரின்ட்டு பறிச்சிக்கிட்டே வந்து வீடியோ எடுத்தேன். பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. ஈவினிங் டைமுக்கு அதுக்கும் அதுவும் சூப்பராக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். அந்த இடம் பார்க்குறதுக்கே அவ்வளோ இதாக இருந்தது. நான் கொஞ்சம் தான் பறிச்சுக்கிட்டேன். ஏன்னா வந்து பசங்க அங்கே நின்றுட்டு இருந்தாங்கன்னு சொல்லிட்டு கொஞ்சமாக பறிச்சுட்டு வந்தேன். இன்னொரு நாள் பறித்து வீட்டில் கொடுத்து விட்றேன் அப்படின்னாங்க. அதனால் சரின்ட்டு நான் வந்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் போய் இந்தமாரி பறிச்சிருக்கீங்களான்னு கமெண்ட் பண்ணுங்கள். சின்ன வயசில் உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற வயல் எங்கே இருந்தாலும் போய் ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து இந்தமாரி செஞ்சுருக்கீங்களான்னு. நான் கொஞ்சமாக தான் ஃப்ரெண்ட்ஸ் பறிச்சுட்டு வந்தேன். இதை வந்து வேக வச்சு சாப்பிட்லான்னு. ரொம்ப நல்லாயிருக்கும், உடம்புக்கும் நல்லது. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மை சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இந்த அளவு இந்த சைஸ் தான் இருந்தது. இது வந்து பயிர், இன்னொன்று வந்து உளுந்து இருக்கும். உளுந்து ஆனால் போடலை, அவங்க வீட்டில் பயிர் தான் போட்டிருந்தாங்க. நான் கொஞ்சமாக பறிச்சுட்டு வந்து எப்படி இருக்குன்னு பாருங்கள். பயிர் ஆனால் வந்து இன்னும் முத்தலை. சில இடம் முத்திருக்கு, சில இதெல்லாம் முத்தலை. குக்கரில் வந்து 3 விசில் வச்சு நான் வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். ரொம்ப நாளாச்சு உண்மையிலுமே அந்த வாசனையை கேட்டோன்னே அவ்வளோ ஒரு இதாக இருந்தது. உண்மையிலுமே அந்த வாசனை எனக்கு ரொம்ப பிடிக்கும். சாப்பிட்டா உண்மையிலுமே டேஸ்ட்டாக இருக்கும். இப்படி தான் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து பைத்தங்கான்னு சொல்லுவாங்க. நீங்கள் சாப்பிட்ருக்கீங்களான்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends. பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. உண்மையிலுமே டேஸ்ட்டு அப்படியே தான் இருக்குது, நல்லா இருந்தது. இப்படி தான் சாப்பிட்ணும். Thank you friends. Like பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.